சங்கராபுரம் அருகே மகளுக்கு முட்டை பொரியலில் எலி பேஸ்ட் கலந்து கொடுத்த தாய், தெரிந்தே சாப்பிட்டு நுரை தள்ளி விழுந்த மகள். நடந்தது என்ன? இச்சம்பவத்தின் பின்னணியை இந்த தொகுப்பில் பார்ப்போம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள புதுப்பட்டு கிராமத்தை சேர்ந்த முனுசாமி மகள் தனியார் கல்லூரியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் சாய்குமார் என்ற நபருடன் அவர் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி காதல் வசப்பட்டுள்ளார். இதை அறிந்த மாணவியின் தாய் தனது மகளை கண்டித்துள்ளார். காதலன் சாய்குமாரிடம் பேசக்கூடாது எனவும் கூறியுள்ளார். அதை ஏற்க மறுத்த மகள் தாயிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து தாய் மகளை மிரட்டுவதற்காக முட்டை பொரியலில் எலி பேஸ்டை கலந்து தனது மகளுக்கு கொடுக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது மாணவியை தாய் கடும் சொற்களால் திட்டியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவி தாயை பழிவாங்க அவரை பயமுறுத்தியபடி முட்டை பொரியலில் எலி பேஸ்ட் கலந்து இருந்தது தெரிந்தும் அதை சாப்பிட்டுள்ளார். சற்று நேரத்தில் வாயில் நுரை தள்ளியபடி சரிந்து விழுந்த மாணவியைக் கண்டு தாய் அதிர்ச்சியடைந்துள்ளார். பின்னர் தனது மகன் மற்றும் கணவரின் உதவியோடு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை வரவழைத்து மகளை கள்ளக்குறிச்சி அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தற்போது மாணவி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து வட பொன்பரப்பி காவல்துறையினர் மாணவியின் தாயிடம் விசாரணை மேற்கொண்டு கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் மாணவி இன்ஸ்டாகிராம் மூலம் சாய்குமார் என்ற நபரிடம் காதல் வசப்பட்டு பழகி வந்ததை தடுக்க முட்டை பொரியலில் எலி பேஸ்ட் கலந்து கொடுத்து மகளை கொல்ல முயற்சி செய்த தாய் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.